அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா விரதம் குவலயம் ஓங்குக. இன்றைய பதிவில் அட்டமா சித்திகள் என்றால் என்னங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அட்டமா சித்தி என்பது 8 விதமான சித்திகளை கொண்டது. அந்த 8 விதமான சித்திகள் வந்து என்னென்னங்கிறத வந்து நாங்கள் தொகுத்திருக்கேன் பாருங்கள். 1 அனிமா, 2 மகிமா, 3 லகிமா, 4 வந்து கரிமா, 5 பிராத்தி, 6 பிராகமியம், 7 ஈசத்துவம், 8 வசித்துவம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து அனிமா. அனிமா என்பது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அணு வந்து ஒரு அணு பார்த்துருப்பீங்க. அணு வந்து பார்க்க முடியாது. அணு வந்து மிகச்சிறிய துகள், அதை பார்க்கவே முடியாது. அந்த அணுவை காட்டிலும் மிகச்சிறிய உருவெடுத்து எங்கே பார்த்தாலும் உலாவிட்டு வர்றதுக்கு தான் வந்து அனிமா அப்படின்னு சொல்கிறாங்க சித்தர்கள். அடுத்தது வந்து பார்த்தோம்னா மகிமா. ரெண்டாவது பார்த்திங்கன்னா மகிமா. மகிமா பார்த்தோம்னா, மகிமா என்னன்னு பார்த்தோம்னா, மலையை விட பெரிய உருவெடுத்து உலாவும் ஆற்றலுக்கு வந்து மகிமா என்று பெயர். ஒரு மலை இருக்குது, அதை விட நம்ம பெரிய உருவெடுத்து நம்ம வந்து எங்கே பார்த்தாலும் போயிட்டு வரலாம். இப்போ வந்து ஒரு மலையை வந்து ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு நவுத்துறனா அது முடியாது. அதாவது ஒரு பக்கத்தில் வீடு இருந்துச்சுன்னா அந்த வீட்டை ஊடுருவி அந்த மலை போகாது. அந்த வீட்டை உடச்சி நொறுக்கிட்டுனா போகுமே தவிர, ஒரு மலை இருந்து அது நடந்துச்சுன்னா சொல்கிறேன், ஒரு மலை இருந்து அது நடந்து போணுச்சுன்னா, ஒரு பக்கத்துலேயே ஒரு வீடு இருக்குன்னா அதை உடச்சி நொறுக்கிட்டு தான் போகும். ஆனால் இந்த சித்து வந்து அப்படி கிடையாது. மலையை விட பெரிய உருவம் எடுத்தாலும் ஒரு வீடு இருக்குன்னா அதை ஊடுருவி போயிட்டுருக்கலாம். போய் அடுத்தது அடுத்த பக்கம் போய்கிட்டே இருக்கலாம். அந்த வீட்டுக்கு சேதாரம் இல்லாமல் போகலாம். அது மாதிரி உள்ள ஆற்றல் தான் இந்த வந்து மகிமா. அடுத்தபடியாக பார்த்தோம்னா மூணாவது வந்து லகிமா. இந்த லகிமா என்னன்னு பார்த்தோம்னா, உடம்பை கனமாக இல்லாமல் மிகவும் லேசாக செய்து கொள்வது. நீரின் மேலும் நிலத்தின் மேலும் கால்படாமல் காற்று போல் விரைந்து செல்லும் ஆற்றலுக்கு தான் லகிமா அப்படின்னு சொல்கிறாங்க சித்தர்கள். இப்போ வந்து நான் ஒருத்தவங்க 60 கிலோ இருக்காங்கன்னா, 60 கிலோ இல்லாமல் பஞ்சு போல் 0 வெயிட்டு. பஞ்சை எடை போட்டிங்கன்னா அங்கே வந்து எடையை காட்டாது. பஞ்சு போல் மாதிரி, அதான் பஞ்சு போல் மாதிரி. ஒரு தண்ணி இருக்குன்னா, நீர் இருக்குன்னா, நீரின் மேலே நிலம் இருக்குது, கீழே நிலத்து மேலும் கால் படாமல் காற்று போல் காற்று எவ்வளோ சீக்கிரம் போகுது, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு காற்று வந்து எவ்வளோ சீக்கிரம் போகுது, அது மாதிரி விரைந்து செல்லும் ஆற்றலுக்கு வந்து லகிமா ஆகும் அப்படின்னு சித்தர்கள் வந்து சொல்கிறாங்க. அடுத்தபடியாக பார்த்தோம்னா நாலாவது வந்து கரிமா. இந்த கரிமா என்ன அப்படிங்கிறத பார்த்தோம்னா, கரிமா என்பது ஐம்புலன்கள் நுகரும் இன்ப துன்பங்களை பற்றி கவலைப்படாமல் அவற்றுடன் எவ்வித தொடர்பும் இல்லாமல் இருப்பது கரிமா எனப்படும். கரிமான்னு சொல்கிறாங்க இதை வந்து சித்தர்கள். கரிமா என்பது இப்போ வந்து பக்கத்து வீட்டில் வந்து ஒன்று சமைக்கிறாங்க, அப்போ வந்து மூக்கு வந்து நம்ம சுவாசிக்கிறோம். அப்போ அவங்க என்ன சமைக்கிறாங்கங்கிற ஒரு வாசனை வந்து நம்ம மூக்கால் நுகர்வோம். அதோட விளைவு வந்து மனசு என்ன சொல்லும், ஆகா அந்த பக்கத்து வீட்டில் வந்து ஏதோ சமைக்கிறாங்கப்பா, நல்லா வாசமாக இருக்குது அப்படின்னு அதை சாப்பிட்டா தேவலாம் அப்படிங்கிறத வந்து மனசு சொல்லும். அது மாதிரி இல்லாமல் எதை பற்றியுமே கவலைப்படாமல், இப்போ வந்து ஒரு சொந்த பந்தங்கள் ஒரு இறந்துட்டாங்கன்னா அதை பற்றியும் இவங்க கவலைப்பட மாட்டாங்க. எதை பற்றியுமே கவலைப்படாமல் அதோட அதான் ஐம்புலன்கள், இந்த கண் காது மூக்கு, அது அந்த ஐம்புலன்கள். இப்போ வந்து கண் பார்த்திங்கன்னா கஷ்டத்தில் இருக்கும்போது கண்ணீர் வந்து வரும், அதை பற்றியும் கவலைப்பட வேண்டியதில்லை. இது அதாவது இன்பமாக இருக்கும்போது மனசெல்லாம் ஒரு சந்தோஷமாக இருக்கும், அதை பற்றியும் கவலைப்படுறதில்ல. இது ஐம்புலன்களை தொடர்பே இல்லாமல் இருக்கிறதுக்கு தான் வந்து கரிமா அப்படின்னு சித்தர்கள் சொல்கிறாங்க. அடுத்து பிராத்தி, அஞ்சாவது சித்து பார்த்தோம்னா பிராத்தி. தான் எதை விரும்பினாலும் எதை நினைத்தாலும் நினைத்தவற்றை அடையும் ஆற்றலுக்கு பிராத்தி என்று சித்தர்கள் சொல்கிறாங்க. நான் இப்போ வந்து எனக்கு திடீர்னு ஒரு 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 கிலோ தங்கம் வேணும்னா அதை நான் நினச்சேன்னா அது உடனே வந்துடும். அது மாதிரி எதை நினச்சாலும் நினைத்தவற்றை அடையும் ஆற்றலுக்கு வந்து இது வந்து எல்லாருக்கும் இதை படித்தாலே வந்து புரியும். அந்த ஆற்றலுக்கு வந்து தான் வந்து பிராத்தி அப்படின்னு சித்தர்கள் சொல்கிறாங்க. அடுத்தபடியாக பார்த்தோம்னா பிராகமியம். பிராகமியம் 6. இந்த பிராகமியம் என்னன்னு பார்த்தோம்னா தன்னோட நினைப்பின் வன்மையால் எல்லாவற்றையும் படைக்கும் ஆற்றலுக்கு தான் பிராகமியம் ஆகும். நம்ம ஒன்று நினைக்கிறோம், அதை உடனே படைச்சிடலாம். ஒரு மரத்தை நினச்சோம்னா அந்த மரத்தை வந்து உருவாக்கும் ஆற்றலுக்கு தான் வந்து பிராகமியம் அப்படின்னு சித்தர்கள் சொல்கிறாங்க. அடுத்தபடியாக ஏழாவது பார்த்தோம்னா ஈசத்துவம் அப்படின்னு ஒரு சித்து இருக்குது. இது வந்து காண்பவர்கள் அனைவரும் தன்னை வணங்கும்படியான தோற்றப்பொழிவை பெற்றிருக்கும் திறனுக்கு ஈசத்துவம் என்று பெயர். சில பேர் பார்த்தா வணங்கணும்னு தோணும், சில பேரை பார்த்தா பேசணும்னு தோணும். அது மாதிரி காண்பவர்கள் எல்லாரும் இந்த உலகத்தில் வந்து அவரை இப்போ வந்து அந்த ஈசத்துவம் சித்தை அவங்க பெற்றுட்டாங்கன்னா, இப்போ ஒருத்தவங்க அவங்க பக்கத்தில் போனால் அவங்கள வணங்கும்படியான அவங்கள பார்த்த உடனே வணங்கிடுவாங்க. இந்த சித்து வந்து ஈசத்துவம் வந்து அவங்க இந்த சித்தை வந்து அடைஞ்சிட்டாங்கன்னா அவங்கள இந்த சித்தை அடைஞ்சவங்கள வந்து பார்க்க போகிறவங்க வந்து அவங்கள வந்து வணங்குவாங்க. வணங்கும்படியான தோற்றப்பொழிவு, அந்த தோற்றத்தை பார்த்துட்டு அவங்க வந்து வணங்குவாங்க அப்படிங்கிறது தான் இந்த சித்து. இதை வந்து இந்த தோற்றப்பொழிவை பெற்றிருக்கும் திறனுக்கு தான் இந்த ஈசத்துவம் என்று இந்த சித்தை சொல்கிறாங்க. அடுத்தபடியாக எட்டாவது இதுதான் லாஸ்ட்டு சித்து, வசித்துவம். இந்த வசித்துவம் வந்து சித்தர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, உலகம் முழுவதையும் தன் வயப்படுத்தி நடத்தும் ஆற்றலை பெற்றிருப்பதற்கு வசித்துவம் என்று பெயர். இப்போ வந்து இந்த மன்னர்கள்லாம் ஆட்சி செய்கிறாங்கல்ல, இப்போ ஒரு நாட்டை இது பண்ணிக்கிட்டு ஆட்சி செய்கிறாங்கல்ல, அது மாதிரி உலகம் முழுவதையும் தன் வயப்படுத்தி அந்த உலகத்தை நடத்தும் ஆற்றலுக்கு தான் வசித்துவம் என்று சித்தர்கள் வந்து சொல்கிறாங்க. இது வந்து கோடான கோடி சித்துக்கள் இருக்குது, இது மட்டும் கிடையாது, கோடான கோடி சித்துக்கள் இருக்குது, சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. ஆனால் இதில் முக்கியமான சித்து வந்து இந்த 8 சித்து. இந்த 8 சித்தை வந்து 18 சித்தர்கள் வந்து பெற்றிருக்காங்க. அகத்தியர், கோரக்கர், போகர், அது மாதிரி அனைத்து எல்லா சித்துக்களையும் வந்து சித்தர்கள் வந்து பெற்றிருக்காங்க. அதனால தான் அவங்கள வந்து 18 சித்தர்கள் என்று நம்ம வந்து அழைக்கிறோம். அதுதான். இனி வந்து இந்த சித்துக்களை வந்து எப்படி எப்படி பெறலாம், தியானத்தின் மூலம் எப்படி வந்து பெறலாம் அப்படின்னு சித்தர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் அது ரொம்ப கஷ்டம். அதையும் அடுத்த வீடியோவில் போடுவோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.